தனி பெரும்பான்மையோடு எந்த நபரும் ஆட்சி அமைக்க முடியாது. அது நேரு, இந்திரா காந்தி, இறுதியாக ராஜீவ் காந்தியோடு முடிந்து விட்டது. அதற்கு பிறகு கூட்டணி தத்துவம் தான் மத்தியிலே. அண்ணா அவர்கள் சொன்னது போல மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்னது. இப்போது மத்தியிலே அவர்கள் யாரு ஆட்சி அமைத்தாலும் கூட்டாட்சி என்ற நிலையிலே தான் இருக்கிறது ஒழிய தனித்து எந்த கொம்பனாலும் ஆட்சி அமைக்க முடியாது. காங்கிரஸ் வராம பிஜேபியும் மெஜாரிட்டி இல்லாம போறப்ப இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம காங்கிரஸ் கூட்டணிய நம்ம அணியை வச்சு நம்முடைய வாக்க ஐயோ பிஜேபி இன்னார் வந்துருவாரு, அவர் வரக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமை இவர் வந்துட்டா நமக்கு ஆபத்தாச்சே, இந்த மூன்றாவது இதுல இருந்து யாராவது மாநிலங்கள்ல இருந்து ஜெயிச்சு வர்றவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து அதுல ஒருத்தர் நம்ம ஆதரிச்சு விடுவோன்ற எண்ணத்துக்கு அவங்க ஒரு கட்டாயத்துக்கு நெருக்கடிக்கு ஆளாக்குவாங்க. இல்ல அவன் வாக்கு சொன்னா திரும்ப அவங்க கண்ட்ரோல்ல போயிடக்கூடாதுன்னு இவங்க இதுல இருந்து வர்ற ஒரு ஆளை பிடிச்சி இவங்க ஆக்கிடலாம். அங்கதான் ஜெயலலிதாவுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிறது. என்னைக்கு அதிகார மையத்தோட என்ன பார்த்திருக்கீங்க? என் ஒய்ஃபு போயிட்டதுனால என்ன இதாயிடுச்சா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உடைஞ்சது உடைந்ததுதான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா மாற்றம் இல்லை என்னை பொறுத்தவரையிலையும். ஆனா சோ ஏமாத்திட்டார். அந்த அம்மாவுடைய மனசுல பெரிய குழப்பத்தை உண்டாக்கி சசிகலா குடும்பம் வந்து உங்களை இப்படி பண்ணிட போகுது அப்படி பண்ண போகுது ஒரு பொய் தோற்றத்தை உருவாக்கி நாங்க எங்க கவுத்தவங்கள 181 பேர் இருக்கிறவங்க யாரு கவுக்க முடியும்? இந்திய ஜனாதிபதியே கவுக்க முடியாது. அது அதிமுகவில் எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எம்ஜிஆர் கிட்ட கூட பார்த்துருக்க முடியுமா? இருந்தாலும் கிழவன், தொப்பிக்காரன், கண்ணாடி போட்டவன் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தவன் அது பக்கம் வந்தது உண்டா எம்ஜிஆர் பக்கம்? இப்ப ஏன் போற? 200 இடங்களையும் பிடிப்பார் மோடிங்கிறாரு. 200 இடங்களை பிடிக்கலன்னா அவரு மொட்டை அடிச்சுக்கிறான்னு கேட்கக்கூடாது, ஏன்னா அவர் ஆல்ரெடி அதான் தான் இருக்காரு. அது மேதாவி. அவரு அரசியல்ல விட்டு போயிடுவானா அரசியல் இல்லைன்பாரு. அவர் என்ன பண்றதுன்னு அவரே தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள இதே சென்னை நகரத்துல ஒரு பக்கம் அத்வானி, ஒரு பக்கம் மோடி வைத்துக் கொண்டு Jayalalitha is the fittest person to be the prime minister of India, prime minister கேண்டிடேட்டா இருப்பதற்கு தகுதி வாய்ந்தவர். இப்ப 3 நாளைக்கு முன்னாடி jeyalalitha பிரதமராக வர முடியாது. இப்ப நீ எப்படி ஏன் இந்த இதுக்கு வர்ற? உனக்கு வெறுப்பு. அப்ப இந்த 1.5 வருஷமா அதை வச்சு நீங்க prime minister candidate, prime minister கேண்டிடேட்ன்ற ஆசையை உருவாக்கியது நீ தான் குற்றம் சொல்ற.
எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் மதிக்கிற நல்ல நண்பர், அது ஒரு விஷயம்.
சரி,
நான் அவரை மதிக்கிறேன் not as a politician, as a personal friend, நல்ல நண்பர், not as a politician.
நல்ல நண்பர்.
நான் அவரை கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னப்பயே நான் கமெண்ட் கொடுத்தது நான் தான். என்னன்னா, எம்ஜிஆர்னா ஒருத்தர், அண்ணான்னா ஒருத்தர் தான், பெரியார்னா ஒருத்தர் தான், ஆசிரியர் ஜோதினா நேரு தான், அண்ணான்னா அறிஞர் அண்ணா ஒருத்தர் தான், பெரியார்னா raamasamy நாயக்கர் ஒருத்தர் தான். அதனால எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் ஒருத்தர் தான். அவர் கோல்டு எம்ஜிஆர், நான் பிளாக் எம்ஜிஆர் எல்லாம் சொல்லக்கூடாது. தேசியம் திராவிடம்னு அதுலயே குழப்பம் இருக்குது. தேசியமும் திராவிடமும் ஒத்து போக முடியாதுன்னு சொன்னேன். தேசியம் வேறு, திராவிடம் வேறு. ஆனா தேசியம் திராவிடம்னு வார்த்தை உபயோகிக்கிறதுலயே குழப்பம் இருக்குது. நான் என்ன கட்சி இல்லைன்னு அந்த அண்ணாவே அறிவிச்சிருச்சு. நான் அந்த கட்சிக்காண்டி நான் பேச, நான் I'm not spokesman for the ADMK. நான் அவருடைய பேச்சாளர் இல்லை, அதை ப்ரமோட் பண்ண வேண்டிய வேலையும் எனக்கு இல்லை. அதெல்லாம் எனக்கு தலைகள் உடைந்தது. ஓ, இதோட நம்ம இருக்கிறோம், இவங்களோட தான் இருந்தோம், இவங்க பழைய காலத்துல என்னது செஞ்சிருக்கிறோம், இவங்களுக்கு நமக்கு ஏதோ ஒட்டு உறவு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அது இல்லைன்னு அவங்களே சொன்னதுக்கு முன்னாடி ஆமா, எனக்கு தான் என் காலில் போடப்பட்ட தலைகள் உடைந்தன.